ஹை ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி 10ஆம் வகுப்பு கணிதத்தில் பயிற்சி 6.4 முதல் கணக்கு தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு. 13 மீட்டர் உயரமுள்ள ஒரு மரத்தின் உச்சியிலிருந்து மற்றொரு மரத்தின் உச்சி மற்றும் அடியின் ஏற்ற கோணம் மற்றும் இறக்க கோணம் முறையே 45 டிகிரி மற்றும் 30 டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தோடைய உயரம் வந்து 13 மீட்டர்னு சொல்லிட்டு கேள்வியிலே கொடுத்துட்டாங்க. இந்த மரத்துலேருந்து பக்கத்தில் இன்னொரு மரம் இருக்குது. இந்த மரத்துக்கு ஏற்ற கோணமும் இறக்கம் போகிற கோணமும் கொடுத்துருக்காங்க. இப்போது ரெண்டு மரம் இருக்குன்னா இதுக்கு தரை வந்து கிடைமட்டமாக இருக்குமா? ஓகேங்களா? இப்போ இந்த மரத்துலேருந்து இதுக்கு ஏற்ற கோணம்னா இந்த மாதிரி கிடைமட்ட கோடு போட்டு இதுக்கு வந்து ஏற்ற கோணம் சொல்லுவோம். ஏற்ற கோணம் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த முறையேன்னு வந்துட்டால் இந்த ஃபஸ்ட்டு இருக்கிறது ஏற்ற கோணம், ரெண்டாவது இருக்கிறது இறக்க கோணம். ஓகேங்களா? அப்போ ஃபஸ்ட்டு 45 டிகிரி இருக்குது, இது ஏற்ற கோணம். ஓகேங்களா? அதே மாதிரி அடிக்கு வந்து இறக்க கோணம்னா அப்போ இங்கேருந்து இந்த அடியை பார்க்குறோம் அப்படின்னா இந்த மாதிரி பார்ப்போமா? அப்போ இந்த இறக்க கோணம் 30 டிகிரின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது இரண்டாவது மரத்தின் உயரத்தை காண்கன்னு சொல்லிட்டாங்க. முதல் மரத்துடைய உயரம் 13 மீட்டர்னு கொடுத்துட்டாங்க. இரண்டாவது மரத்துடைய உயரம் தான் நாம் கண்டுபிடிக்கணும். இதுதான் நமக்கு தேவையானது. சரிங்களா? அடுத்தது கேள்வியில் ரூட் 3 மதிப்பு கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த சம்மில் ரூட் 3 மதிப்பு அப்ளை பண்ண போகிறோம்னு அர்த்தம். ஓகேங்களா? இப்போ இதுக்கு பேர் கொடுத்துக்கலாம். முதல் மரத்தை ஏபின்னு சொல்லி கொடுத்துக்கலாம். ஏபி முதல் மரம் என்க அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்தது இரண்டாவது மரத்துக்கு சிடின்னு பேர் கொடுத்துக்கலாம். அப்போ சிடி வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது மரம் என்க அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. ஓகேங்களா? முதல் மரத்தின் உயரம் 13 மீட்டர், இதெல்லாம் எழுதிக்கோங்க. இப்போது இந்த அளவு 13 மீட்டர்னால் இதுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய இந்த அளவும் 13 மீட்டராக தான் இருக்கும் இல்லைங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த முக்கோணத்தை எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இதுக்கு தான் ஒரு பக்க அளவு இருக்குது. இந்த பக்க அளவை வச்சு நம்மளால் இன்னொரு பக்க அளவை கண்டுபிடிச்சிக்க முடியும். அதனால் ஃபஸ்ட்டு இந்த முக்கோணத்தை எடுத்துக்கலாம். அப்போது செங்கோண முக்கோணம் ஏ, இப்போ இந்த புள்ளிக்கு வந்து ஈன்னு சொல்லி பேர் கொடுத்துக்கலாம். சரிங்களா? ஏஇசியில் இதில் பாருங்கள், கோணம் ஏ வந்து 30 டிகிரி இல்லையா? அப்போது கோணம் இஏசி ஈக்குவல் டு 30 டிகிரி இல்லையா? அப்போ என்ன எழுதலாம்? Tan 30 degree equal to tan தீட்டாவுடைய இது என்ன ஃபார்முலா? எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். இங்கே எதிர்பக்கம் என்ன? இந்த கோணத்துக்கு எதிரில் இருக்கிறது தான் எதிர்பக்கம். ஓகேங்களா? அதே மாதிரி இந்த செங்கோணம் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு எதிரில் இருக்கிறது கர்ணம். அப்போ மீதி இருக்கிறது அடுத்துள்ள பக்கம். ஓகேங்களா? இங்கே எதிர்பக்கம் சிஇ பை அடுத்துள்ள பக்கம் ஏஇ.
டேன் 30 டிகிரியோட மதிப்பு என்ன? 1/√3. பாருங்கள், சிஇயோட மதிப்பு 13 மீட்டர். அப்போ சிஇக்கு பதிலாக 13ன்னு சொல்லி அப்ளை பண்ணிக்கலாமா? பை ஏஇ. இங்கே வகுத்தில் இருக்கக்கூடிய ஏஇ இந்த பக்கம் போனால் பெருக்கலாக மாறும். அப்போ 1 இன்ட்டு ஏஇ ஏஇ. அதேமாதிரி இங்கே வகுத்தில் இருக்கக்கூடிய √3 இந்த பக்கம் வந்ததுன்னா பெருக்கல்ல வரும். சரிங்களா? இப்போ நமக்கு ஏஇயோட மதிப்பு கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்தது பாருங்கள், அடுத்த முக்கோணத்தை எடுத்துக்கலாம். செங்கோண முக்கோணம் டிஏஇயில், டிஏஇ செங்கோண முக்கோணம். ஓகேங்களா? இதில் ஆங்கிள் டிஏஇ ஈக்குவல் டு கோணம் என்ன கொடுத்துருக்காங்க? 45 டிகிரி. ஓகேங்களா? இப்போது டேன் 45 டிகிரி ஈக்குவல் டு இங்கே எதிர்பக்கம் என்ன? டிஇ, அடுத்துள்ள பக்கம் AE, DE by AE, DE by AE. Tan 45 டிகிரியோட மதிப்பு 1 ஈக்குவல் டு டிஇ பை ஏஇயோட மதிப்பு நம்ம இங்கே கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் 13 √3. ஓகேங்களா? இப்போது இங்கே வகுத்தில் இருக்கக்கூடிய இந்த 13 √3 இந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல மாறும். ஒன்றோட எதை பெருக்கினாலும் அதே மதிப்பு தான் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ நமக்கு கேள்வியில் இந்த 1.732 கொடுக்கலைன்னா நம்ம இதோடு நிறுத்திக்கலாம். பட் கொடுத்துருக்கிறதால நம்ம அதை அப்ளை பண்ணணும். சரிங்களா? டிஇ ஈக்குவல் டு 13 √3ன்னு சொல்லி கிடச்சிருக்கு. அப்போ √3க்கு மதிப்பு அப்ளை பண்ணோன்னா 1.732, 13 இன்ட்டு 1.732. ஓகேங்களா? இதை பெருக்கி வரக்கூடிய ஆன்சர் தான் நமக்கு ஆன்சர். 3 2 6, 1 2, 3 நாலு பெருக்கினா 3 3 9, 1 3 3. நெக்ஸ்ட்டு ஏழாவது வாய்ப்பாடு வந்ததுன்னா 3 21க்கு 1, மீதி 2, ஒரு 7 ப்ளஸ் 2 9. அடுத்தது ஒன்றால் பெருக்கும்போது அதே மதிப்பு தான் கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள், 6, 9 ப்ளஸ் 2 11க்கு 1, மீதி 1, 5, 9 ப்ளஸ் 3 12க்கு 2, மீதி 1. ஓகேங்களா? 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி இருக்குது. அப்போ 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுன்னா 22.516ன்னு கிடச்சிருக்கு டிஇயோடைய மதிப்பு. இதை நம்ம 22.2 ஸ்தானத்தில் மாற்றிக்கலாம். இங்கே 5க்கு மேலே இருக்கிறதால அவங்க 1 2ஆக மாற்றிக்கலாம். ஓகேங்களா? அளவு எதில் கொடுத்துருக்காங்க? கேள்வியில் மீட்டரில் கொடுத்துருக்காங்க. அப்போது இதை மீட்டர். ஓகேங்களா? டிஇ ஈக்குவல் டுன்னு சொல்லி கிடைக்குமா? பாருங்கள், இப்போ டிஇயோடைய மதிப்பு கிடைச்சிருச்சு. ஓகேங்களா? 22.52ன்னு கிடைச்சிருக்கு. இந்த மரத்தோடைய ஒட்டுமொத்த உயரம் நமக்கு கிடைக்கணும்னா இந்த அளவையும் இந்த அளவையும் நமக்கு கூட்டணும் இல்லைங்களா? அப்போ பாருங்கள், CD equal to CE plus இடின்னு போடலாமா?
இங்கே உங்களுக்கு பிக்சரை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணுன்றதால பக்கத்துலேயே போட்டிருக்கேன். நீங்கள் அடுத்தடுத்து போட்டுக்கோங்க. இதை போட்டுட்டு அதுக்கப்புறமா இதை போட்டுட்டு அதுக்கப்புறமா கீழே கண்டினியூ பண்ணுங்கள். சரிங்களா? CD equal to CE plus DE. CE என்ன? 13 மீட்டர் ப்ளஸ் டிஇ 22.52 மீட்டர். ஓகேங்களா? ரெண்டுத்தையும் கூட்டினா என்ன கிடைக்கும் பாருங்கள். இந்த புள்ளி 52 அப்படியே இருக்கட்டும். 3 + 2 5, 1 + 2 3. சிடிங்கிறது என்னது? இரண்டாவது மரத்துடைய உயரம்னு எடுத்திருக்கோம். அப்போ கடைசியாக எடுத்து எழுதிக்கோங்க. இரண்டாவது மரத்தின் உயரம் என்ன கிடைச்சிருக்கு? 35.52 மீட்டர் ஆகும் அப்படின்னு சொல்லி எழுதி சம் வந்து முடிச்சுக்கோங்க. சரிங்களா? ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க, சொல்கிறேன். Thank you.